Hi friends, welcome to Pinky lifestyle. இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம ஏஞ்சல் பொட்டிக்கில் இருக்க ட்ரெண்டிங்கான பொங்கல் saree collection தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நான் கட்டியிருக்க இந்த கலர்ஃபுல்லான பாந்தினி டிசைன் சாரீஸ் மாதிரி நிறைய கலர்ஸில் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அந்த saree தான் பார்க்க போகிறோம். ஒரு தடவை நான் கட்டியிருக்கிறதுல எப்படி பல்லு வருதுன்னு பார்த்துக்கலாம். பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பல்லு டிசைன். பாந்தினி டிசைனுக்கு சாரீஸ்க்குன்னு நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி பாந்தினி டிசைனில் உங்களுக்கு சாரீஸ் வேணும் அப்படின்னா நம்ம ஏஞ்சல் பொட்டிக்கில் சூப்பரான கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. நியூ கலெக்ஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இதோட பல்லு டிசைன் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஓரத்தில் ஒரு பெரிய பார்டர், ஒரு பட்டு சாரீ லுக் இருக்கும். நல்ல பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு ஒன் சைடு குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து இதிலே ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. நான் ப்ளைனாக போட்டிருக்கேன். இதோட நான் அந்த கரையை மட்டும் எடுத்து ஜாக்கெட்டில் நான் வந்து ஃபிட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் ப்ளைனாக எடுத்தும் போட்டுக்கலாம். இதில் ரன்னிங்கில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அந்த மாதிரியும் தச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் என்னென்ன கலர் அவைலபிளாக இருக்குன்றதை பார்த்துக்கலாம். நல்ல ஒரு மயில் கழுத்து கலரும் ப்ளூ கலரும். இதோட ரேட்டு 999 ரூபா மட்டும்தான். இதில் 15% நம்ம ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு மயில் கழுத்து, சூப்பரான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன். எல்லாமே நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பட்டு சாரி கலர் காம்பினேஷனில் தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீ சேம் நான் கட்டியிருக்க அதே சாரீ தாங்க. இதுலேயே அடுத்து ஒரு கலர், நல்ல ஒரு பீட்ரூட் அண்ட் பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு பெரிய பார்டர், ஒன் சைடு குட்டி பார்டர். இப்போ நான் கட்டியிருக்க இந்த சாரியில் வர மாதிரியே பல்லு வரும், ரன்னிங்கில் ப்ளவுஸ் வந்துடும். சாரீ இந்த மாதிரி தான் வரும். இதில் நான் கட்டியிருக்க கலர் ஒன்று, இந்த கலர் ஒன்று, இது ஒன்று அவைலபிளாக இருக்குது. பிடிச்சா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது பாந்தினிலே தான். கொஞ்சம் டிசைன் மட்டும் வேறு மாதிரி மாறும். அடுத்து நம்ம பார்க்குறது நல்ல ஒரு ப்ளூ கலர் சாரீ, ஃபுல்லாகவே பாந்தினி டிசைன் தான். இதோட ரேட்டு சேம் ரேட் தான். இதில் ப்ளவுஸ் எப்படி வருது, பல்லு எப்படி வருதுன்னு பார்த்துடலாம். ப்ளவுஸ் இந்த மாதிரி டாட் டாட்டாக கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ப்ளவுஸு. பல்லு டிசைன் பாருங்கள், சூப்பரான ஒரு பல்லு டிசைன். இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான இங்க் ப்ளூ. இதுலேயே அடுத்து என்னென்ன கலர் இருக்குன்னு பார்த்துடலாம். நல்ல ஒரு க்ரீன், இந்த ராமர் பச்சை, அடுத்து பார்த்தீங்கன்னா ராணி பிங்க், அடுத்து நல்ல ஒரு மெரூன், சூப்பரான ரெட் கலர். திருப்பி ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அந்த ப்ளூ கலர் நம்ம பார்த்தோம்ல, அதில் வந்து நல்ல ஒரு ரெட் கலரில், அதுக்கடுத்து நல்ல ஒரு மெரூன். மெரூன் கூட சொல்ல முடியாது, இது டார்க் பிங்க்கும் மெரூனும் மிக்சட் ஆகிற மாதிரி ஒரு கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கலர். ராணி பிங்க். மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நான் கட்டியிருக்கிறது வேறு மெட்டீரியல், இது வேறு மெட்டீரியல். ஆனால் ரேட் சேம் ரேட் தான். நல்ல ஒரு டார்க் க்ரீன், கரும் பச்சை, நல்ல ஒரு ராமர் க்ரீன். இப்போ காமிச்ச இந்த ஒரு 5 சாரியுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நல்ல டார்க் கலர்ஸ் தான். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இதுலேயே 2 டிசைன்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும், அது பார்த்துடலாம். நல்ல ஒரு லாவெண்டர், சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த லாவெண்டர் கலர். இதோட பல்லு எப்படி வருதுன்னு பார்த்துடலாம். டிஃப்ரெண்ட்டான டிசைன், இந்த மாதிரி பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் இந்த மாதிரி டாட் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரே கலரில் தான் கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு க்ரீன் இருக்குது. பிடிச்சா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பாந்தினி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ப்ரௌன் கலர் பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌன், சூப்பரான ஒரு காஃபி ப்ரௌன். காஃபி ப்ரௌனில் சீக்வன்சி ஒர்க் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக வரும். இது வந்து பல்லு டிசைன், இது வந்து ப்ளவுஸ். இந்த புட்டாவாக போட்டிருக்கிறது ப்ளவுஸ். சூப்பரான ஒரு காஃபி ப்ரௌன். இதோட ரேட்டு வந்து எங்கள் பொட்டிக்கில் ஒளிஞ்சுக்கிறோம், அதனால் நான் கொஞ்சம் தேடி உங்களுக்கு சொல்கிறேன். இதோட ரேட் வந்து 699 ரூபா. அதில் 15% டிஸ்கவுண்ட் வந்துடும். சூப்பரான ஒரு காஃபி ப்ரௌனில் சீக்வன்சி ஒர்க்கு வச்ச பாந்தினி டிசைன் சாரீ. ஒரு சாரீ தான் அவைலபிளாக இருக்குது. பிடிச்சா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து நல்ல ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியலில் சூப்பரான பாந்தினி டிசைன், நல்ல ஒரு க்ரீன் கலர். இதோட ரேட்டு 699 ரூபா மட்டும்தான். இதோட பல்லு எப்படி வருதுன்னு பார்த்துடலாம். பல்லு டிசைன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளவுஸ் இந்த மாதிரி புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலருங்க. இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 699 ரூபா மட்டும்தான். அதில் நம்ம 15% ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். இதில் நல்ல ஒரு ரெட் கலர் இருக்குது. இதில் ரெட் கலரில் பார்த்தீங்கன்னாலும் எல்லா கலர்ஸ்லையுமே தான் நல்லா அந்த பார்டர் பார்த்தீங்கன்னா சூப்பரான பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கும். நீங்கள் இந்த பார்டரோட நீங்கள் ஃப்ளீட்ஸ் வச்சு கட்டிக்கும் போது சூப்பராக இருக்கும். நான் இது வேணால் ஃப்ளீட்ஸ் வச்சு உங்களுக்கு கட்டி காட்டுறேன்.
அதே மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாகவும் தெரியாது, நல்லாயிருக்கும். இந்த எல்லா ஸ்கின் டோன் இருக்கவங்களுக்குமே இந்த ரெட் கலர் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம காமிக்கிற இந்த saree கலெக்ஷனில் இருக்க கலர்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லா ஸ்கின் டோன் இருக்கவங்களுக்குமே சூப்பராக இருக்கும். பாருங்கள், மடிப்பு வச்சா நல்லா நிற்கும். அதே மாதிரி ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது. சூப்பரான ஒரு கலர். டபுள் சைடில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. வேர் பண்ணிக்கும் போது சூப்பராக இருக்கும். இந்த saree பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு green colour, lavender colour, dark grey colour, லாவெண்டர்லேயே light lavender colour. 699 ரூபா மட்டும்தான் இந்த saree collection எல்லாமே. அந்த காஃபி ப்ரௌனில் மட்டும் ஒரு பீஸ் இருக்குது. இப்போ பார்த்த saree collection எல்லாமே உங்களுக்கு கட்டாயமாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் உடனே எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வாரம் 1 வீக்கு அப்படி ஒரு 10 நாள் கழிச்சிட்டு வாட்ஸ்அப்பில் கேட்குறீங்க. அப்போ அந்த saree வந்து மூவ் ஆயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அனுப்பி வாங்கிக்கோங்க. தேனிக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா கட்டாயமாக நம்ம ஏஞ்சல் பொட்டிக்கு ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து அந்த மெட்டீரியலை ஃபீல், அதாவது தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கும்போது அதோட மெட்டீரியல் எப்படி எப்படி அதோட கலர் அப்படின்னு எல்லாமே நீங்கள் நேரில் பார்த்து வாங்கலாம். அதனால் கட்டாயமாக ஏஞ்சல் பொட்டிக்கு ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. உங்களுடைய ப்ளவுஸை சூப்பராக டிசைன் பண்ணிக்கோன்னா நம்ம ஏஞ்சல் பொட்டிக்கில் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான்.